இந்தியர்களுடைய ஃபேவரட் ட்ரெயின்ஸ்ல பல இருக்கு. அதுல முக்கியமானது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத்தை சொல்லலாம். இதை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்ய இந்திய ரயில்வேஸ் பிளான் பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வெளியே இருக்கு. சிலி, கனடா மற்றும் மலேசியா போன்ற உலக நாடுகளுக்கே வந்தே பாரத் ரயிலை விற்பனை செய்ய இந்தியா திட்டமிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. உலக நாடுகளுடைய கவனத்தை இப்போ வந்தே பாரத் ரயில் கவர்ந்து வர்றதா தொடர்ச்சியான தகவல்கள் வெளியே இருக்கு. செலவு குறைந்த மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தை வழங்கக்கூடியதா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இருக்கு. இந்த காரணத்தாலேயே அது உலக நாடுகள் பலவற்றுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதா மாறி இருக்கு. இப்படி இருக்க உலக நாடுகளுக்கே வந்தே பாரத் ரயிலை விற்பனை செய்ய ஆலோசிச்சுட்டு வர்றதா தகவல்கள் வெளியே இருக்கு. அதே சமயம் சிலி, கனடா மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளும் வந்தே பாரத் ரயில்களுடைய குறிப்பிடத்தக்க அம்சம் மற்றும் சவாலான விலை காரணமா அதை இறக்குமதி செய்யறது பத்தியான ஆலோசனைகள் நடந்துட்டு வர்றதா தகவல்கள் வெளியே இருக்கு. ஸோ சீக்கிரமாவே இந்தியாவிலிருந்து உலக நாடுகளுக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ஏற்றுமதி செய்யப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. உலக நாடுகளுக்கு கட்டமைக்கப்படுற வந்தே பாரத் ரயில் நூத்தி அறுபது கோடி ரூபாயிலிருந்து நூத்தி எண்பது கோடி ரூபாய் வரையிலான செலவை கொண்டதா இருக்கும்னு தகவல்கள் வெளியே இருக்கு. இப்ப இந்தியாவுக்கான வந்தே பாரத் ரயில் நூத்தி இருபது கோடி ரூபாயிலிருந்து நூத்தி முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் செலவுல தயார் செய்யப்படுது. தொடர்ந்து வேகமா இயங்குறதுலையும் வந்தே பாரத் ரயில் உலக நாடுகளுடைய தயாரிப்புகளுக்கு டஃப் கொடுக்கிற வகையில் இருக்கும்னு தெரியுது. இப்ப வெளியே இருக்கிற தகவலின்படி உலக நாடுகளுக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் வெறும் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்ல பூஜ்ஜியத்திலிருந்து மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தை எட்டுற திறன் கொண்டதா தயார் செய்யப்பட இருக்கிறதா தகவல் வெளியே இருக்கு. இது ஜப்பானுடைய புல்லட் ரயிலை விட அதிவேக திறனா இருக்கு. ஜப்பான் புல்லட் ரயில் இதே வேகத்தை எட்ட ஐம்பத்தி நாலு செகண்ட் எடுத்துக்குன்னு சொல்லப்படுது. இதன் மூலமா வந்தே பாரத் ரயில் இந்தியாவில் இருக்கிறத விட மிகவும் மேம்பட்டதா உலக நாடுகளுக்கு தயார் செய்யப்பட்டு வழங்கலாம்னு தெரிய வந்திருக்கு. இதோடைய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மொதல் விஷயம் டிசைன், அது நல்லாவே இருக்கும். ரெண்டாவது அட்வான்ஸ்டு டெக்னாலஜி, மூணாவது நவீன உள்பக்கத்தை கொண்டதா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா நூறு சதவீதம் குறைவான இரைச்சலை உருவாக்குற திறன் கொண்டதா இருக்க போகுது. இது இல்லாம குறைவான மின்சாரத்தை நுகரும் திறன் கொண்டதா இந்த வந்தே பாரத் ரயில்கள் இருக்கும். இந்திய ரயில்வேஸ் வழித்தடங்களை விரிவாக்கம் செய்யற பணியில மிக தீவிரமா ஈடுபட்டு வராங்க. இத்தோட வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் அதிக அளவுல பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுலையும் கவனம் செலுத்திட்டு வராங்க. சமீபத்திலேயே இதோடைய மினி வெர்ஷனான வந்தே மெட்ரோவும் இதோடைய ஸ்லீப்பர் வெர்ஷனான வந்தே பாரத் ஸ்லீப்பரும் நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்டுச்சு. இந்த மாதிரியான சூழல்ல உலக நாடுகளுக்கும் இந்த ட்ரெயினை சப்ளை செய்யறதுக்கு கவனம் செலுத்தப்படும் தெரிய வந்திருக்கு. அதே வேளையில ஏற்கனவே இந்திய ரயில்வேஸ் புதிய வழித்தடங்களை அமைக்கிறதுல மிக தீவிரமா ஈடுபட்டு வராங்க. கடந்த பத்து வருஷங்கள்ல முப்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் புதிய வழித்தடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதா ரயில்வே துறை அமைச்சரான Ashwini Vaishnaw சமீபத்தில் சொல்லியிருந்தாரு.
மேலும் அதை நாற்பதாயிரம் கிலோமீட்டரா உயர்த்துற முயற்சியிலேயே இந்திய ரயில்வேஸ் இப்போ ஈடுபட்டு வராங்க. இது தவிர இந்தியாவில் புல்லட் ட்ரெயின்ஸை பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் ரயில் பயணிகளுடைய பாதுகாப்பான பயணத்துக்கு வழிவகுக்கும் விதமாக கவச் டெக்னாலஜியை நாடு முழுக்க பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளும் இந்திய ரயில்வேஸ் ஈடுபட்டு வராங்க. சமீபத்தில் இதோடைய சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக செய்யப்பட்டதா ரயில்வே துறை அமைச்சர் Ashwini Vaishnaw சொல்லியிருந்தார். மணிக்கு நூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்துட்டு இருந்த கவச் டெக்னாலஜி பொருத்தப்பட்ட ட்ரெயின் சுமார் ஐம்பது மீட்டர் இடைவெளியில ரெட் சிக்னலுக்கு முன்னாடியே பாதுகாப்பா ரயில் நிறுத்தப்பட்டுச்சு. பைலட்டுடைய தலையீடு இல்லாமையே இந்த ரயில் நின்றுச்சு. ஸோ இந்த கவச் டெக்னாலஜிக்கான அந்த பரிசோதனையும் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இந்தியர்களுடைய ஃபேவரட் ரயிலாக மாறி இருக்கு. கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட பல பேர் இந்த ட்ரெயினில் பயணிக்க விரும்புகிறாங்க. இதன் விளைவாக நூறு சதவீதம் ரிசர்வேஷனுடைய இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயங்கிட்டு இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு ட்ரெயின் இப்போ உலக நாடுகளுக்கு போக போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த ரூட்டில் நீங்கள் பயணம் செய்வீங்க அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.